ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் தக்காளி தம் பிரியாணி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சிக்கன் தக்காளி தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவனாவில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் எண்ணெய். இந்த சிக்கன் தம் பிரியாணிக்கு வந்து வெங்காயம் பொரித்து தான் சேர்க்கணும். அது அந்த பொரிச்ச எண்ணெயுமே நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே இதுக்கு வந்து மிளகாத்தூள் எதுவும்லாம் சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகா, இப்போ சேர்க்க போகிற பச்சை மிளகா தான் இந்த பிரியாணிக்கு காரமே. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இந்த காரமான பச்சை மிளகா தான் ஒரு 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எண்ணெயிலே நல்லா பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாஹி ஜீரா இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிரை வந்து நான் கட்டி இல்லாமல் அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் அதே மாதிரி அடித்தே சேர்த்துக்கோங்க. ஒரு 200 கிராம் தயிர் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா ஒரு 400 கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தம் பிரியாணிக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வதங்கி வந்திருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு தக்காளியில் தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறமா சிக்கன் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு சிக்கனை வேக வச்சுக்கோங்க. இந்த மசாலாலே சிக்கன் வேகட்டும். நம்ம பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இதுதான். இப்போ சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா பொரிச்ச வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். புதினா தழை, மல்லித்தழை போட்டு இது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம சாப்பாடு வந்து வடித்து தான் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாஹி ஜீரா, பிரியாணி இலை, எண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு அப்புறமா பச்சை மிளகா, புதினா தழை, மல்லித்தழை, லெமன். இந்த லெமன் வந்து சேர்க்கும் போது நமக்கு அரிசி உதிரி உதிரியாக வரும் சாப்பாடு. அதுக்காக தான் இந்த லெமன் சேர்த்துக்கிறது. இது வந்து ஒரு 70% மட்டும் அரிசி வெந்தால் போதும். இப்போ சிக்கன் வந்துருச்சு. அரிசியும் வடித்து எடுத்தாச்சு. நம்ம சிக்கனை கீழே நல்லா பரப்பி விட்டுட்டு வடித்த அந்த அரிசியையும் மேலே சேர்த்துட்டு அப்புறமா பொரிச்ச வெங்காயமும் மல்லித்தழை, புதினா தழை சேர்த்துட்டு இப்போ தோசை தவா வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் தோசைக்கல்ல அதிகமான நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு 5 நிமிஷமும் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷமும் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு மணி நேரம் சென்று ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு சூப்பரான சிக்கன் தக்காளி தம் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இந்த சிக்கன் தக்காளி தம் பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு சாப்பாடாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச பிரியாணி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.